ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த ட்ரிக்கை ஃபாலோ பண்ணி idiyappam செஞ்சு பாருங்கள். புளியறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். idiyappam பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேலையும் சீக்கிரமாக முடியுங்க. இப்போ வாங்க இந்த ட்ரிக்கை எப்படி ஃபாலோ பண்ணுறோன்னு பார்க்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலை புதுசாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அகலமான பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் 2 டம்ளர் பச்சரிசி மாவு எடுத்துக்கலாங்க. நைஸாக அரைச்ச பச்சரிசி மாவு எடுத்துக்குவோம். தூளுப்பு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாங்க. நம்ம எந்த டம்ளர் பச்சரிசி மாவு அளந்தோமோ அதே டம்ளரில் ஒரு 2.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாவை பார்த்திங்கன்னா 2 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். இதை கரைச்சி எடுத்துகிட்டு மறுபடியும் ஒரு அரை டம்ளர் ஆட் பண்ணிக்குவோம். நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா இன்னொரு அரை டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்குவோம். நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாங்க. பார்த்திங்கன்னா இட்லி மாவு பதத்துக்கு இந்த அளவுக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாங்க. அடுப்பை பார்த்திங்கன்னா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம கரைச்சி வச்ச அந்த மாவை இதில் ஆட் பண்ணிக்குவோம். கை விடாமல் இந்த மாதிரி கலரி விட்டுட்டே இருங்க. ஏன்னா பச்சரிசி மாவு பார்த்திங்கன்னா ஹீட் ஏற ஏற சீக்கிரமாக கட்டி ஆயிரும். அதனால் கை விடாமல் இந்த அளவுக்கு கலரி விட்டுட்டே இருங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தண்ணியெல்லாம் வற்றி நல்லா கட்டி ஆகிட்டே இருக்குது. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம சமையல் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலரி விட்டோம்னா இந்த பாத்திரத்துலலாம் பார்த்திங்கன்னா மாவு பிடிக்காது. நம்ம கலருக்கு மாவு ஈஸியாக வருங்க. எங்கேயுமே ஒட்டாமல் கரெக்டாக வரும். கட்டியெல்லாம் இல்லாமல் கை விடாமல் நல்லா இந்த மாதிரி கலரி விட்டுட்டே இருங்க. மாவு பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா இந்த மாதிரி கட்டி ஆகணும். பால் சைஸில் இந்த மாதிரி நல்லா கட்டியாக உருண்டையாக வரணும். அந்த அளவுக்கு நல்லா கலரி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் நம்ம புளியறதுக்கு நல்லா ஈஸியாக வரும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா கட்டியாக வரணும். இந்த அளவுக்கு நல்லா கலரி விட்டு எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா நம்ம idiyappam அச்சு எடுத்துக்கலாங்க. அதில் ஒரு உருண்டை பிடிச்சி போட்டுக்குவோம். பார்த்திங்கன்னா ஒரு இட்லி தட்டில் ஒரு துணியை போட்டுக்கலாங்க. இப்போ நல்லா புழிஞ்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா புளியறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப டைட்டாக ப்ரெஸ் பண்ண வேண்டியதில்லை. புளியறதுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாவே ஈஸியாக வரும். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி எல்லா குழியிலையுமே புழிஞ்சு எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா குழியிலையுமே புழிஞ்சு எடுத்துக்கங்க. உங்கள்கிட்ட idiyappam சுடுற பாத்திரம் இருந்தாலும் இந்த மாதிரி ஈஸியாக இடியாப்பத்தை புழிஞ்சு எடுத்து idiyappam சுட்டுக்குங்க. புளியறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா குழியிலுமே இந்த மாதிரி புழிஞ்சு விட்டுக்கலாங்க.
பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயும் புழிஞ்சு விட்டாச்சு. இப்போ அடுப்பில் வச்சு மூடி போட்டு மூடிடலாங்க. நல்லா ஒரு அரை மணி நேரம் நல்லா வேகட்டுங்க. பார்த்திங்கன்னா சுவையான idiyappam ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சா வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கங்க.